ஹலோ தோழர்கள், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ajith அவர்கள் சமீபத்தில் இந்தியா டுடே நியூஸ் பேப்பருக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை போஸ்ட் பண்ணவங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சக நடிகர்கள் அரசியலில் நுழையிறதை எப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு அரசியல் வர்றது விருப்பம் எதுவும் இருக்கா, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அரசியல் வர்றதெல்லாம் ஒரு நாளும் நினைக்க மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. அப்புறம் சக நடிகர்கள் வர்றது அவங்களவங்க விருப்பம். அரசியலுக்கு வரணும்னா 100% துணிச்சல் வேணும். அதனால நான் விஜய் அவர்களை பாராட்டுறேன், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு திரைப்படத்தை வெளியே இருந்து பார்த்துட்டு இதை எப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை வந்து அவங்களுக்கு செய்ய தெரியாமலா? ஒரு திரைப்படத்தை உருவாக்குனா தான் அதில் இருக்க கஷ்டத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும். அதே போல தான் அரசியலையும் வெளியே இருந்து பார்த்துட்டு இதை எப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம களத்தில் இறங்கி மக்களோட இருந்தால் தான் அதை எப்படி பண்ண முடியும், எப்படிலாம் பண்ணலாம், இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாட்டில் பல ஜாதி மதம் மொழி பேசுகிறவங்க இருக்கலாம். இவங்க எல்லாத்துக்கும் ஏற்றவங்களா இருக்கணும்னு நினைச்சா அதுதான் தவறு. அரசியல் பண்றவங்க எப்படி இருக்குன்னா, நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் இருந்தாதான் அரசியல் பண்றது சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு விருது வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன். அங்க உள்ள நெறிமுறைகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் பார்த்தது போதுதான் ஒரு தலைவர் இவ்வளவு பெரிய சுமைகளை சுமந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாடு அல்லது மாநிலத்தை தனது தோள்களில் சுமப்பது உண்மையில் மிகப்பெரிய பொறுப்பு தான். அதான் சொன்னேன், ஒருவர் அரசியலுக்குள் நுழைவதை 100% துணிச்சலான முடிவு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு டிவிக்கு சம்பந்தமான நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ajith அவர்களை பிடிக்குன்னா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை போட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங்.